ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உண்மையாக இந்திய அணி பார்த்தா பயமாக இருக்குங்க. சாம்பியன் டிராஃபி தொடர் இந்திய அணி வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு எல்லா அணியும் பார்த்து அச்சம் போடுவாங்க. இந்த சாம்பியன் டிராஃபியில் முக்கிய ஒரு அணியாக ஃபைனலுக்கு இந்திய அணி கட்டாயம் போகும்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை ரொம்பவே ஒரு புகழ்ந்து பேசியிருக்காருங்க ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் தொடர் குறித்தும் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி ஒரு நல்ல அணிங்க. அவங்களோட பேட்டிங் போலிங் ரொம்ப அபாரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபியில் ரொம்ப ஒரு பார்க்க வேண்டிய அணியாக வருவாங்க. நான் அணியில் ஆஸ்திரேலியா அணியில் இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரில் இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் மட்டும் இல்லை, எங்கள் அணியின் முக்கிய வீரர்கள் நிறைய பேர் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு இந்திய அணிக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். செமிஃபைனலோ ஃபைனலோ கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு மோத வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். கண்டிப்பாக இது வந்து இந்திய அணிக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இல்லைன்னா அடுத்தபடியாக இந்திய அணி வெல்றதுக்கு இந்த சாம்பியன் ட்ராஃபி கோப்பை வெல்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா தவிர்த்து இந்தியா அடிக்குன்னு சொல்லியிருக்காருன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்தியா மேலே அவருக்கு ஒரு பயம் இருக்குது, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது அவர் சொன்ன மாதிரி கரெக்டுங்க. முக்கிய வீரர் யாருமே இல்லைங்க. மிச்சல் ஸ்டாக் இல்லை, பேட் கமெண்ட்ஸ் இல்லை, ஹேசல்வுட் இல்லை, அப்புறம் ஸ்டோனிஸ் இல்லை, க்ரீன், நிறைய பேர் முக்கிய வீரர்கள் யாருமே இல்லை. மிச்சல் மார்ஷ் இல்லை. நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய பேர் இல்லை. கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு ரொம்ப சாரி ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்ப ஒரு பின்னடைவு. ஆனால் இந்திய அணிக்கு ஒரு அட்வான்டேஜுங்க. சப்போஸ் சப்போஸ் இவர் சொன்ன மாதிரி செமிலோ இல்லை ஃபைனல்லையோ ஆஸ்திரேலியா கிட்ட மோத வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். வந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு அட்வான்டேஜ். அதெல்லாம் நம்ம ஏங்க யோசிக்கணும்? நம்ம அணி பக்காவாக இருக்க அவ்வளோதாங்க வெற்றி. அது நோக்கி தான் நம்ம போகணும். முதல்ல அதுக்கு லீக் ஸ்டேஜ் முடிக்கணும். நியூசிலாந்து, பாகிஸ்தான், அப்புறம் பங்களாதேஷ் மூணு டீம் கூட லீக் ஸ்டேஜில் மோதுறோம். மூணில் ரெண்டு அட்லீஸ்ட் இல்லை மூணுக்கு மூணு ஜெயிச்சா கூட நம்ம செமிஃபைனலுக்கு முன்னேறிடுவோம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒவ்வொரு போட்டியும் முக்கிய நினச்சி விளையாடுனாங்க. எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கவே ரொம்ப ஒரு குழப்பமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு ஸ்பின்னர்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அஞ்சு ஸ்பின்னர்ஸு மூணே மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸு. அஞ்சு ஸ்பின்னர்ஸு யார் இறக்க போகிறாங்க, யார் வெளியே உட்கார வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பின்னர் ஆல் ரவுண்டர், பேட்டிங்கும் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம், போலிங்லேயும் இருக்குது. அதனால் என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்திய அணி பிளேயிங் லெவல் பொறுத்து இருந்து பார்க்கலாங்க, எந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு ஸ்பின்னர், நம்ம சிங்கங்கள் ரெண்டு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, இன்னொன்று வாஷிங்டன் சுந்தர். ரெண்டு பேரில் யாருக்குன்னா வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி தூக்குவாங்களா தூக்க மாட்டாங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆச்சு கோப்பை வென்று. ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.